தமிழகத்தை உலுக்கிய சம்பவத்தில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவுகளை போட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் vijay பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த கூட்டத்தில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் என 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் தவெக மாவட்ட செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்தை கைது செய்ய போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கான இழப்பீட்டுத் தொகையை 50 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு பொதுநல மனுக்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது எந்த அரசியல் கட்சியினரும் அமைப்புகளும் பொதுக்கூட்டங்களை தேசிய மாநில நெடுஞ்சாலை அருகே நடத்தப்படக்கூடாது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஏற்கனவே அனுமதி பெற்ற கட்சி கூட்டங்களை நடத்த தடையில்லை என்றனர். பொதுக்கூட்டங்கள், ஊர்வலங்கள் தொடர்பாக அரசு நிலையான வழிகாட்டுதல் பிறப்பிக்கும் வரை எந்த அரசியல் கட்சியினரும் அமைப்புகளும் பொதுக்கூட்டம் அல்லது எந்த கூட்டமாயினும் தேசிய மாநில நெடுஞ்சாலை அருகே வழங்கப்படாது என அரசு தரப்பில் நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதிகள் சாலைகளில் கூட்டம் நடத்துவதற்கு தடை விதித்தனர். நீதிபதிகள் கூறியதாவது: அனைத்து அரசியல் கட்சி அமைப்புகளின் பொதுக்கூட்டங்களின் போது குடிநீர், மருத்துவம், ஆம்புலன்ஸ் வசதியோடு கழிப்பறை, வெளியே செல்லும் வழி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவது உறுதிப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டனர். தொடர்ந்து கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடக் கோரிய மனு மீதான விசாரணையின் போது உயர்நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக்காதீர்கள் என்று நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்தனர். அதேவேளையில் பாதிக்கப்பட்டோருக்கான இழப்பீட்டை உயர்த்தி வழங்க கோரிய மனு தொடர்பாக தவெக தலைவர் vijay மற்றும் அரசு தரப்பினரை 2 வாரங்களுக்குள் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. கரூர் சம்பவம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை நடந்த அதே வேளையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதும் விசாரணை நடைபெற்றது. தவெகவினரின் அடாவடியால் 5 லட்சம் ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்புக்கு தான் பல்வேறு கேள்விகளை எழுப்பி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இனி வரும் நாட்களில் தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் பரப்புரைக்கு அனுமதி வழங்கக்கூடாது என tamilnadu அரசிற்கு நீதிபதிகள் உத்தரவு கொடுத்துள்ளது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கட்சிகளுக்கு தடையில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் வரும் நாட்களில் திமுக பிரச்சாரத்துக்கு சென்றால் கூட சிக்கல் வரலாம் என கூறப்படுகிறது.